வணக்கம். காசா நகரத்தின் மேல இஸ்ரேல் கொடூரமான தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான குழந்தைகள் செத்து போறாங்க, அப்பாவி மக்கள் செத்து போறாங்க, லட்சக்கணக்கான பேர் அகதிகளா வெளியேறாங்க. மனிதாபிமானத்தினுடைய அடிப்படையில வேற நாட்டிலிருந்து உதவிகள் போனாலும் அதை இஸ்ரேல் தடுத்து நிறுத்துது. இதற்கு எதிராக குரல் கொடுப்பதற்காக செப்டம்பர் 19 மாலை 4 மணிக்கு லாங்ஸ் கார்டன் சாலை புதுப்பேட்டையிலிருந்து பெரியாரிய உணர்வாளர்கள் ஒரு பேரணி நடத்த உள்ளாங்க. இந்த பேரணியில மனிதம் காக்க ஆசைப்படும் அனைவரும் பங்கு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சமூக வலைதளத்துல, டெக்னாலஜியில, சோசியல் மீடியா டெவலப்மெண்ட்ல உலகத்தின் எந்த மூலையில் அநீதி நடந்தாலும் அதற்கு எதிராக குரல் கொடுக்கும் போது இந்த சோசியல் மீடியா மூலமா உடனே எல்லா இடத்துக்கும் போய் சேரும். அதனால நம்மால் முடிந்த கடமையை இந்த மனிதம் காக்க செயல்படுத்த வேண்டும். சிறுதுளி பெருவெள்ளம் என்ற அடிப்படையில் இந்த பேரணி மாபெரும் வெற்றியடைந்து உலக மக்களின் கவனத்தை ஈர்க்க வேண்டும். பேரணியில நானும் கலந்துக்கிறேன். மனிதம் காக்க ஆசைப்படும் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.